அண்ணா வணக்கங்க. நான் இங்கே திருப்பூர் மாவட்டம் செங்கப்பள்ளி பகுதியில் இருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஒரு பெரிய சாலை விபத்துங்க. செங்கப்பள்ளியிலேருந்து செங்கப்பள்ளியிலேருந்து காலேஜ் போகிற பொண்ணுங்க பசங்கள்லாம் ஏறின பஸ்ஸு சக்தி டிரான்ஸ்போர்ட்னு சொல்லிட்டு ப்ரைவேட் வண்டிங்க. அவங்க வந்து அதிக லோடு, அதாவது நூற்றி இருபதுக்கு மேற்பட்டவங்களை பஸ்ஸில் ஏற்றிக்கிறாங்க. பஸ்ஸு வேகமாக வந்திருக்குது. அதாவது பைய செங்கப்பள்ளி பைபாஸ் சாலையில் பார்த்தீங்கன்னா எந்த போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாத ஒரு பகுதியில் அதிவேகமாக வந்து முன்னாடி போன பந்த பஸ்ஸை முந்தரக்கு போகும்போது ஓவர்டேக் எடுத்து கீழே பஸ் வந்து அப்சைட் ஆனதில் கல்லூரி மாணவர்கள் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறாங்க சம்பவ இடத்துலயே. அதுபோக நிறைய பேருக்கு கை கால் பலத்தடிங்க எல்லாத்துக்குமே. கிட்டத்தட்ட பஸ்ஸில் இருந்தவங்க ஒரு நூறு பேருக்கு மேலே ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு முகம் முகத்தில் சிதஞ்சிருக்குது, கை கால் அடி, கை முறிஞ்சது, கால் முறிஞ்சது நிறையா இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தனியார் வா தனியார் வாகனத்தில் அதிக
இல்லை இல்லைங்கண்ணா, இது எத்தனை மணிக்கு இந்த சம்பவம் நடந்தது?
காலையில் எட்டரை மணிக்கு நடந்தது.
எட்டரை மணி. ஐயோ, பகுதி மக்கள்லாம் வந்து எப்படி மீட் பண்ணி எப்படி நடந்தது? யார் யார் வந்தாங்க?
மீட்பு மணிக்கு தகவல் தெரிஞ்சது, எல்லா பக்கம் வந்துட்டாங்க. எல்லாரும் காவல்துறையிலேருந்து எல்லாரும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து எல்லாம் வேகமாக தான் எடுத்தாங்க. ஆனால் பஸ் அப்சைட் ஆனதுனால எல்லாம் எல்லாரும் ஏன்னா குழந்தைகளோட வேண்டப்பட்ட போனதுனால எல்லாமே கல்லூரி மாணவ மாணவிகள் தான் அதிகமாக இருந்தது. அதனால எல்லாம் தகவல் கிடச்சி எல்லா பேரண்ட்ஸ் வந்துட்டாங்க. உடனே அதுக்கு மீட்பு பணிக்கு உண்டான வேலைகள் எல்லாம் துரிதமாக நடத்தி எடுத்தாங்க. அப்படி எடுக்கும் போதும் ரொம்ப அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. பஸ் அடியிலிருந்து எல்லாம் கண்ணாடி உடச்சி குழந்தைகளெல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாயிடுது. அதனால வந்து என் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா தனியார் வாகனங்களை வந்து அளவான டிக்கெட்டில் ஏற்றிட்டு போகணும். ரெண்டாவது வந்து அரசு பேருந்துகள் வந்து சரியான நிறுத்தத்துக்கு வரதில்லை. இப்போ எங்கள் செங்கப்பள்ளி வந்து முக்கியமான பகுதி. தெற்க பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளியிலிருந்து வர ஜங்ஷன், குன்னத்தூர் கோபிலிருந்து வர ஜங்ஷன், கோயம்புத்தூர் சேலத்துக்கு சென்றான சிட்டி, சென்றான ஊர் செங்கப்பள்ளி. செங்கப்பள்ளிக்கு வந்து அதிகமாக வந்து அரசு பேருந்துகள் வர்றதில்லை, வந்தாலும் நிற்கிறதில்லை. மக்கள் வந்து பொதுமக்கள் சிரமப்படுறாங்க. காலை நேரத்தில் கல்லூரி மாணவ மாணவர்கள் ரொம்ப அதிகப்படுறாங்க. இது நீண்ட நாள் கோரிக்கை எங்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க.
இங்கே வந்தாலும் காலேஜில் நிற்கிறது.
இங்கே வந்தாலும் கல்லூரி பெருந்துறை தாண்டிட்டு கல்லூரியோட நிறுத்தத்தில் நிறுத்துறதில்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் Nanda college, K K K R, Kongu இந்த மாதிரி இருக்கிற காலேஜில் வரிசையாக காலேஜ் இருக்குது. ஆனால் காலேஜில் பஸ் நிறுத்துறதில்லை. அதனால வந்து குழந்தைகள் பூரா வந்து மாணவ மாணவிகள் வந்து பிரைவேட் பஸ்ஸை நோக்கி போகிறாங்க. பிரைவேட் பஸ் அவன் பிடிக்க வரைக்கும் ஏற. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே செங்கப்பள்ளியில் ஏறும்போதே சொல்கிறாங்க கடைசி ஸ்டெப் வரைக்கும் தொங்கிட்டு இடம் உள்ளே நிற்க முடியாத அங்கே இறங்கின பையன் இன்னைக்கு தப்பிச்சிட்டான். அதில் வந்தவங்க தான் எங்கள் உள்ளூர் பசங்க ரெண்டு பேர் குழந்தைங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எத்தனையோ சிரமத்து கடையில் கல்லூரி அனுப்பி அந்த குழந்தையோட கணவனை இன்னைக்கு கா வீணாக போனதுக்கு காரணம் இந்த விபத்து. விபத்துக்கு காரணம் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் நடத்த. இதுக்கு வந்து அரசு உரிய நடவடிக்கை வேணும். இதை தமிழக முதல்வர் கோரிக்கையாக வைக்கிறோம். எங்களுக்கு வந்து சரியான முறையில் போக்குவரத்து செங்கப்பள்ளி பல்லவனமலை போன்ற கிராம பகுதிகளில் பஸ் நிறுத்தத்தில் பஸ் நின்று போகணும் எல்லா நேரத்துலையும். இது இதே மாதிரி தானுங்க நான் நிறைய டைம் நானே அனுபவப்பட்டுக்கிறேன். குழந்தைகளோட வரும்போது செங்கப்பள்ளியில் போய் கோயம்புத்தூர் பஸ் ஏறணும், செங்கப்பள்ளியில் கேட்டால் செங்கப்பள்ளி பஸ் நிறுத்தாது வராதுன்னு சொல்கிறாங்க, ஏற வேண்டாம்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அதாவது அரசு பேருந்து நடத்துனர்களும் நடத்துனரும் ஓட்டுநருமே என்னமோ பிளைட் ஏரோப்ளைன் ஓட்டுற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஏரிக்கு வந்தால் கோயம்புத்தூர் எடுத்தால் ஈரோடு தான் நிறுத்தணும், கோயம்புத்தூர் எடுத்தால் சேலம் தான் நிறுத்தணும். இடையில இருக்கிறவங்களாம் மக்களாட்டே தெரியறதில்லை. இது பல முறை நாங்கள் அனுபவப்பட்டு நிறைய போராட்டங்கள் நடத்தி ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு உத்தரவு கூட வாங்கி வச்சுக்கிறோம். அனைத்து பேருந்துகளும் செங்கப்பள்ளி பல்லவனமலை போன்ற பேருந்து நிறுத்தங்கள் வர வேண்டும் சொல்லி அனைத்து இதுவும் வாங்கி வச்சுக்கிறோம். பஸ் வர்றதில்லைங்க.
பஸ் இப்போ வந்திருந்தா இந்த விபத்தே நடந்திருக்காது.
இதை இப்போ பஸ் வந்து சரியான முறையில் அரசு பேருந்து கீழே வந்திருந்தா, கல்லூரி பேருந்து நிறுத்தி இருந்தால் இத்தனை குழந்தைகள் ஏற மாட்டாங்க. இந்த குழந்தைகளோட உயிரிழப்புக்கு முழு முழு காரணம் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் தான்.